வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஆன்மீக தகவல்கள் பகுதியில் பஞ்சகவ்ய விளக்கு பற்றி பார்க்கலாம். இந்த பஞ்சகவ்ய விளக்கின் மகிமை என்னன்னா, உங்களுக்கு நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு கோரிக்கை இருந்து அந்த கோரிக்கை நடக்காமல் டிலே ஆகிட்டே போயிட்டு இருந்துச்சுன்னா, இந்த பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் ஏற்றுவதன் மூலம் உறுதியாக அந்த காரியம் நல்ல முறையில் நடக்கும். அதுதான் இந்த பஞ்சகவ்ய விளக்கின் மகிமை. இந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து எப்படி தயார் செய்யப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசுவிலிருந்து கிடைக்கக்கூடிய பால், தயிர், நெய், சாணம், கோமயம் இந்த ஐந்து வகையான பொருட்களை கொண்டு இந்த பஞ்சகவ்ய விளக்காகப்பட்டது தயார் செய்யப்படுகிறது. இந்த விளக்கை வீட்டில் எப்படி ஏற்றணும்னா, நம்ம நார்மலாக வந்து எல்லா விளக்குகளை மாதிரி ஒரு டேபிளில் வைக்கிறதோ அல்லது வந்து நம்ம சாமி படத்துக்கிட்ட வைக்கிறதோ வைக்கக்கூடாது. இந்த விளக்கை ஏற்றுவதற்கு முன்பு மிகவும் கவனம் தேவை. எப்படி வைக்கணும்னா, ஒரு தட்டம், அகலமான தட்டம், அகல தட்டத்துக்கு மேலே அகலமான கார்த்திகை தீபம் வச்சுட்டு அந்த தீபத்துக்குள்ளே தான் இந்த பஞ்சகவ்ய விளக்காகப்பட்டது வைக்கப்பட வேண்டும். இந்த பஞ்சகவ்ய விளக்கை பசு நெய்யை கொண்டு தான் தீபம் வந்து ஏற்றணும். அதாவது இந்த நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றக்கூடாது, நெய்யை கொண்டு தான் தீபத்தை ஏற்றப்பட வேண்டும். தீபத்தை வச்சுட்டு, அதாவது தீபத்துக்கு வந்து நெய்யை ஊற்றிட்டு அதுக்கு மேலே திரியை வச்சுட்டு அப்புறம்தான் நம்ம வந்து தீபம் வந்து வைக்கணும். இந்த தீபம் வச்ச உடனே என்ன ஆகும்னா, கொஞ்ச நேரம் பிரகாசமாக எரிஞ்சிட்ருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா விளக்கு வந்து அப்படியே எரிய தொடங்கிடும். என்னடா நம்ம வாங்கிட்டு வந்து விளக்காகப்பட்டது எரியுது அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்க வேண்டாம். இது பஞ்சகவ்ய விளக்காகப்பட்டது எரிஞ்சு சாம்பலாயிரும். அதுதான் இந்த விளக்கோட தன்மை. பயப்படாதீங்க. புதுசாக விளக்கு ஏற்றுறவங்களா இருந்ததுன்னா பயந்துக்குவாங்க, என்னடா நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்து விளக்கு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறோம், திடீர்னு விளக்கு வந்து தீ பிடிச்சி எரியுது அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து இப்படித்தான் இது வடிவமைச்சதே, அந்த மாதிரி தான் வடிவமைச்சிருக்காங்க. அப்படியே விளக்காகப்பட்டதை எரிஞ்சு சாம்பலாகும். சாம்பலாச்சுன்னா ஒரு நல்ல ஒரு மணமாகப்பட்டது வீடு ஏகமும் அப்படியே வரும். அது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஹோமம் செய்த பலன் வந்து இந்த விளக்கு எரிஞ்சு சாம்பலாகி வரும்போது கிடைக்கும். அதை எடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம நெத்தியில் வந்து விபூதியாக வந்து பூசிக்கணும். அப்படி பூசும்போது நம்மளுக்கு வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து கிடைக்கும். அது மூலிமா நம்மளுக்கு வந்து நினைத்த காரியங்களாகப்பட்டது எந்த விதமான தங்கு தடைகளும் இல்லாமல் நடக்கும். இந்த விளக்கை வந்து மூணு பௌர்ணமி அன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணியிலிருந்து ஒம்பது மணிக்குள்ளே ஏற்றி வாருங்கள். நல்ல முறையில் நீங்கள் நினச்ச காரியமாகப்பட்டது நிறைவேறும்.
நண்பர்களே, ஆன்லைன் மூலியமாக ஜோதிடம் பார்க்கப்படுகிறது. ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகம் நல்ல முறையில் பார்த்து பலன் சொல்லப்படும். ஜாதகம் பார்க்கறதுக்கு என்ன தேவைன்னா, ஜாதகருடைய முழு பெயர், அதாவது யாருக்கு ஜாதகம் பார்க்கணுமோ அவங்களோட முழு பெயர், என்ன மாவட்டத்தில் பிறந்திருக்கீங்க, டேட்டு, டைமு, வருஷம். இந்த டைமுங்கிறது வந்து ஏஎம்பிஎம் தெளிவாக சொல்லணும். அடுத்தது இதெல்லாத்தையுமே நம்ம ஒரு பேப்பரில் எழுதியோ அல்லது டைப் பண்ணியோ நம்ம வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க, பார்த்து சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா, திருமண பொருத்தம் பார்க்குற மாதிரி இருந்துச்சுனாலும் நல்லா சிறந்த முறையில் பார்த்து பலன் வந்து சொல்லப்படும். அதுக்கடுத்தது பார்த்துட்டிங்கன்னா, குழந்தைக்கு பெயர் வைக்கிறதா இருந்துச்சுனாலோ நல்லா அதிர்ஷ்டகரமான பெயர் வந்து தேர்வு செய்து தரப்படும். இந்த மாதிரி ஜோதிட சம்பந்தமான ஆன்மீக சம்பந்தமான கேள்விகளுக்கும் நல்லா சிறந்த முறையில் பலன் சொல்லப்படும். நண்பர்களே, இந்த பதிவு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.